Hello நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வீடியோவுக்கு போ போகிறதுக்கு முன்னாடி ஆதிரா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போகலாம். ஹலோ, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக ஆதிரா சொன்னால் பார்த்தீங்களா? சொன்னதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் மாரி இருக்கும். கொஞ்சம் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து நம்ம ஆடு மேய்க்கிறதுல இறங்கியாச்சு. ஆடு ஓட்டிகிட்டு வர்றதில் ஆடு க மேய்ச்சலில் கட்டியிருந்தாங்க அம்மா. நான் போயிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக நான் போயிட்டு ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு வந்துட்டு தண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லோரும் கேட்கலாம், எல்லாருக்கும் டவுட் கேட்கலாம், என்ன நீங்கள் தான் ஆஃபீஸ் போகிறீங்களே, எதுக்கு ஆடு வந்து மேய்க்கிறீங்கன்னு பார்த்து இதெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்ட்டு கேட்கலாம். அந்த டவுட் இருந்துச்சுன்னா நிறையா பேருக்கு என்னென்னா, இப்போது படிச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வில்லேஜில் இருக்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாடு போகிறதும் இல்லை வேறு எதனா சென்னைக்கு போகிறதும் அந்தமாரி ஜாப் பார்க்குறாங்க.
டேய் வெளில.
ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இங்கே இருக்கிற ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு ஈவினிங் ஆனால் ஈவினிங் ஆனால் பார்த்துக்கிறதும், லீவில் கொஞ்சம் இந்த விவசாயம் இந்தமாரி இதில் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் பர்சனலாக வள இதை நாலேஜ் இதில் வளர்த்துக்கிட்டோம்னா இதுலேயும் ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்ததால் தான் நான் இதெல்லாம் பார்க்குறேன். கொஞ்சம் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கொஞ்சம் இன்ஸ்பி இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இதெல்லாம் இந்தமாரி வீடியோ அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் க உங்களோட டவுட் எதனா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆதிரா என்ன பண்ற?
மறக்காமல் எல்லோரும் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க.
ஆதிரா என்ன பண்றீங்க?
இங்கே பாருங்கள், ஆதிராவோட சேட்டையை ஆரம்பிச்சுட்டு அவள் க்ளீன் பண்ணுறன்ற பேரில் அந்த இதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள்.
என்ன பண்றீங்க?
இது பேர் வந்து கருப்பு வெள்ளை. இங்கே பாருங்கள், ராக்கி வேறு நடுவில் வந்து நான் இதுங்களை கொஞ்சிட்டாலே இதுக்கு பிடிக்காது.
டேய் ராக்கி, செகண்ட்
ஷேக் ஹேண்ட் கொடுக்க சொன்னால் ஷேக் ஹேண்ட் கொடுக்கும்.
welcome போ
ஒரு அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு நல்லா விசுவாசமாக இருக்கும்.
செகண்ட்
நம்ம நாயினாலே நமக்கு விசுவாசம் தானே.
very good
நம்ம எங்கேயாவது வெளியே நம்ம வீட்டை பூட்டிட்டு போனாலும் அது வீடு கேட்டை விட்டுட்டு போகாது.
second training விட்டுருக்கு. ஏய் ஆதிரா இங்க வாடி.
நல்ல ஒரு விசுவாசமான ஒரு நண்பன்.
ஆதிரா இங்க வாங்கலாம், என்ன பண்றேன்னு பார்க்கணும்.
ஆடு நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததால் குட்டிங்கள்லாம் இப்போ தான் புதுசாக மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததால் நல்லா தண்ணி தாகம், தண்ணியை நல்லா த கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கான பெனிஃபிட் அதெல்லாம்.
இங்க வாங்க. புட்டு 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 புட்டு. என்ன ஏர் உழுவுறியா?
ஆதிரா என்ன பண்ணுறான்னு பாருங்கள் நீங்களே. சேட்டைன்னா தாங்க முடியாது, சரியான சேட்டை.
என்ன விளையாடுற?
மண்ணெல்லாம் வறண்டிட்டு போயிட்டு அங்கே வச்சாவது. குட்டி ஆடுக்கெலாம் தண்ணி வச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம ஹீரோ டான்சிங் ரோஸ், அப்புறம் வந்து ஜாக், ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் போய் ஓட்டிகிட்டு வர இது தான். கொஞ்சம் நம்ம விளையாண்டுட்டு தான் ஓட்டிகிட்டு வருவோம் ரெண்டு பேர்கிட்டையும். ரெண்டு பேரும் நம்ம தம்பிங்க மாரி விசுவாசமாக இருப்பாங்க. எப்பயுமே நம்மக்கிட்ட கொஞ்சம் விசுவாசமாக நல்லா பழகுவாங்க. இவன் தான் கொஞ்சம் மோசமான குறும்புக்காரன், அட்டி முட்டி தள்ளிடுவான். நாலு பேரை எங்கள் வீட்டில் அம்மா, தங்கச்சி, ஆதிராவே ஒரு வாட்டி முட்டியிருக்கான், முட்டி தூக்கி எறிஞ்சிருவான். அப்படி அப்படியே சரியான வம்பு, ஆனால் ரொம்ப சூப்பராக இருப்பான் பழகிறதுக்கு. இவனை கூட கொஞ்சம் விளையாட்டு தான் விளையாண்டுக்கிட்டு இங்கே பாருங்கள், விளையாண்டுட்டு கொஞ்சம் மேய்ச்சலில் ஓட்டிகிட்டு போய் கட்ட போகிறேன். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவன் பாருங்கள், ஜாக்கு. ஜாக்கு கொஞ்சம் குசும்புக்காரன் தான். பட் ஆனால் ரோஸ் அளவுக்கு இல்லை. ரோஸ் தான் இருக்கிறதுலே மோசமான முரடன். ஆனால் ஏன்னு வைங்களேன், அது ரெண்டு ரெண்டு ஆடு இருந்துச்சு. ரெண்டு ஆட்டோட பாலை குடிச்சு வளர்ந்தானா, அதனால் கொஞ்சம் குசும்பு அதிகம். இது வந்து ஒன்று தான், இதுக்கு கொடுக்காது. இன்னொரு ஆடு இருந்துச்சு இல்லை, நான் வீடியோ பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு இருக்கும். அந்த ஆடோட தாய்ப்பாலையும் இதோட இதோட அம்மாவோட தாய்ப்பாலையும் போட்டு வளர்த்து தான் ஓட்டிகிட்டு போகிறோம் பாருங்கள், எப்படி நடந்து வரான் பாருங்கள். போயிட்டு இப்போ அந்த ஒரு எப்பயுமே இந்த இடத்துல ஓட்டிகிட்டு வந்தோடனே எதிரில் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு என்ன தான் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது மேய்ஞ்சிட்டு போனால் தான் இவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதான் இந்த இடம் தான். இந்த இடத்துல போயிட்டு கொஞ்சம் புல்லையோ எதையோ கவ்விட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வரும். இல்லாட்டி இந்த இடத்த விட்டு வராதுங்க. பாருங்க, மரத்தெல்லாம் ஏறி அழகாக இது பண்ணியிருப்பான் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.